ராசி வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய யோக வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீங்க. நேரம் வந்துருச்சு. சூரியனுடைய பெயர்ச்சியும் செவ்வாயுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு தேவகுரு அணியில் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான யோக பலனை செய்யக்கூடிய அமைப்பில் கச்சிதமாக உட்காந்துருக்கார். ரிஷபராசி இதை செய்தே தீர வேண்டும். பரிகாரங்கள் 100% இனிதான் உங்களுடைய உண்மையான சுயரூபத்தை வெளியே காட்ட போகிறீங்க. மிகப்பெரிய யோக பலனை அடைவதற்கான அத்தனை வழிகளும் திறக்க போகுது. அந்த வழிகள் திறக்கப்பட்டவுடன் அந்த வழியில் நீங்கள் செல்வீர்கள். அதில் ஒவ்வொன்று விஷயத்தையும் தெளிவாக ஒவ்வொரு சாதனை படைக்கக்கூடிய அத்தனை வழிகள், வாய்ப்புகள், நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அந்த அந்த வழியை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க, நினச்சதை அடைவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். காரணம், சூரியன், ராகு, புதன் 3 கிரகங்களும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கும்பொழுது எதிர்பாராத பண வரவை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். ஆனால் அதே சமயம் நெகட்டிவ் பயத்தை கொடுத்துட்ருக்கு. இப்போ பயத்தை கொடுத்துட்ருக்கு. கடுமையாக பேசுகிறீங்க, சந்தேகப்படுறீங்க, உடனே ஒருத்தவங்களை தவிர்த்துடுறீங்க, அவாய்ட் பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடாதீங்க, தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த எண்ணங்களை விதைக்க வைக்கும். ஆனால் இந்த எண்ணத்தை விதைச்சிடாதீங்க. அது மேலும் எதிர்மறையான வழிகள், வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து விடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி 9ஆம் இடம் 10ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறது. வெளிநாடு செல்லக்கூடிய யோக வாய்ப்புகள் உங்களுக்கு வழி திறக்கப்படும். அதுவும் சுக்கிரனுடைய அம்சம் யூஎஸ், கனடா போன்ற நாடுகளுக்கு. அங்கேயே செவ்வாயும் கூட கூடியிருக்கும் போது 12ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். 12ஆம் இடம்ன்றது வெளிநாட்டு வாழ்க்கை. காரகத்துவத்தில் சுக்கிரன் யூஎஸ், கனடா. பாவத்துவத்தில் 12ஆம் பாவம். காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் பாவம் என்பது குரு. அந்த இடத்துல தான் சுக்கிரன் வலிமை பெறுவார். ஸோ மிகப்பெரிய ரிஷபராசியுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு யோகம். இதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பும் தொழில் ரீதியான வாய்ப்புகளும் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட போகிறது. அந்த வழி, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். அதில் ரொம்ப முக்கியமாக நிதானமாக செயலுங்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக செய்யுங்கள். கடுமையாக பேசிடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களை கெட்ட வார்த்தையை கூட பேச வைக்கும். உங்களை அறியாமல் கடும் வார்த்தைகள், கடும் சொற்களை யூஸ் பண்ண வைக்கும். 5ஆம் பாவத்துடைய நிலை சுயஜாதகத்துக்கு 2, 5 சுயஜாதகன்றது ரிஷபராசிக்கு. அந்த ரிஷபராசிக்குடைய 2, 5 வந்து 11 இருக்கும்போது எதிர்பாராத பணம் வரவுன்னு பார்த்து சில ஆகாத நபர்களுக்கு வந்து கூட பணம் வரும். அந்த பணத்தை கூட வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. பின்னால் இது ஏதாவது தொந்தரவு ஏற்படுமா ஏற்படாதா, கடன் வாங்குகிற விஷயத்துலையும் கவனமாகவே சூஸ் பண்ணுங்கள். கடன் வந்து ரொம்ப அதிகம் உங்களுடைய சக்தின்னு உங்களுக்கு தெரியும். அந்த சக்திக்கு மீறி கடன் போயிடாதீங்க. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அதுக்குள்ளே போயிடாதீங்க. அது போகும்போது பயத்தை கொஞ்சம் கொடுக்கும். அந்த பணம் வந்து ராகுவோடைய நட்சத்திரம், ரிஷபராசிக்கு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ரொம்ப தானே. அது ராகுவோடு இருக்கும்போது, ராகுவோட தொடர்பு இருக்கும்போது ட்ரேடிங்கு போன்ற விஷயங்கள் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது சம்மந்தமான விஷயத்தில் சில அவமானத்தை சந்திக்க வைக்கும்.
அதனால் நிதானமாக பொறுமையாக இது சரி வரும், இது சரி வராது, இது வேலைக்காகும், இது வேலைக்காகாது அப்படின்னு தெளிவாக முடிவெடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. 100% உங்களுக்கான சக்ஸஸை கொடுக்கும். பெரிய அளவில் ராஜயோக வாழ்க்கைக்கான வாய்ப்புகள், வழிகள், கதவுகள் திறக்கப்படும். மிக முக்கியமாக பாருங்கள், அந்த சனி பகவான் சுக்கிரன் செவ்வாயோடு இருக்கும்போது சுக்கிரனுடைய டச்சில் 6ஆம் இடம், அந்த சனி நின்ற வீட்டுக்கு அது 9ஆம் இடம். எல்லாவித பாக்கியத்தையும் அடைய வைக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாவித பாக்கியம். அதே மாதிரி 4ஆம் பாவம் அப்படியே வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த வீடு வாகனம் சொத்து வந்து நீங்கள் எப்படி நினச்சிங்களோ அதை விட ஒரு படி மேலே ஒரு அற்புதமான ஒரு வீடு, ஒரு கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த சனி கும்பத்தில் அமர்ந்து அது வந்து ரிஷபத்துக்கு தொழில் ஸ்தானம், வேலை உத்தியோக ஸ்தானம். அந்த இடத்துல ரிஷபத்தில் சனி அமர்ந்து சுக்கிரன் அமர்ந்து அங்கே செவ்வாய் அமரும் போது உங்களுக்கு சுய தொழிலால் விரயங்களை ஏற்படுத்தும், நண்பர்களால் விரயத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்ஷிப் போகாமல் அவாய்ட் பண்ணிக்கங்க. எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லுங்கள். சொன்னால் கோச்சிப்பாங்க, கோவப்படுவாங்க, படட்டும். ஏன்னா இந்த இடத்துல மனசு ஸ்தானம் பலவீனமாக இருக்குது. பெரிய யோகத்தை கொடுக்குதுன்றது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வெளியிலேயே போட்டு இழந்து மாட்டிக்காதீங்க. ஐயோ அவசரப்பட்டு இழந்துட்டேன், மாட்டிக்கிட்டேன் அப்படி சொல்வது எந்த விதத்துலையும் பயன் கிடையாது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது டைம் வந்து ஒரு ஒரு விஷயமும் அப்படி நீங்கள் கெப்புன்னு பெட்ரோல் பிடிச்சிக்கிற மாதிரி பிடிச்சிக்கணும். அப்போ தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புது தொழில் கிடைக்கும், புது வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு சரியாக யூஸ் பண்ணுறீங்கன்ற பொறுத்து தான் உங்களுடைய மொத்த வாழ்க்கையோட நிலையும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொடுக்கும். அப்போ அந்த 2ஆம் இடம்ன்றது பணம். யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. ஹெல்ப் பண்ணுறது 5000 10,000 அப்படி சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே. 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடி, 2 கோடி, ஏன்னா ஒரு ஒருத்தர் சக்திக்கு பொறுத்த மாதிரி. அவங்க சக்தியை பொறுத்த வரைக்கும் 50 லட்சன்றது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். 1 கோடி அவங்க கடன் வாங்கி கொடுத்துட்றாங்க, மாட்டிக்க வச்சிரும். ஜாமீன் கையெழுத்து போட்டாங்க, அதுக்கு வட்டி நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குது, லாக் ஆகிட்டீங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்மறையான வலைக்குள்ளே மாட்டிடாதீங்க. கடன் யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க, கையை ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட்டுறாதீங்க. ஏன்னா அந்த டாக்குமெண்ட் இஷ்யூஸ் எல்லாமே புதன் ராகுடைய நிலை தான், புதன் செவ்வாயோட நிலை தான். புதன் என்ற வீட்டுக்கு செவ்வாய் 12ல் இருக்கிறாரு, விரயத்தில் இருக்கிறாரு. நல்லது தான், நல்லது தான் பண்ணுவார். ஆனால் அசுரகுரு லக்ன ராசியை குறிக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இந்த அமைப்புக்கு அந்த அமர்ந்திருக்கக்கூடிய ராகுடைய நிலை, சூரியனுடைய நிலை, செவ்வாய்க்கு இது விரையாதிபதி யோகத்தை தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி கொடுப்பார். இந்த சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கும்போது வீடு வாங்கின சொத்துக்கள் மூலம் பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பெரிய வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும், பெரிய உன்னதமான யோக வாழ்க்கைக்கான அஸ்தி வரும். ஏன்னா சனியுடைய 10ஆம் பார்வை விருச்சிகத்து மேலே விழும். அது ரிஷபத்துக்கு அது 7ஆம் இடம் ஆகும், கணவர் மனைவி ஸ்தானமாக வரும். அப்போ அவங்க சார்ந்த விஷயங்களை பொருளாதார ரீதியாக சிக்கலாக மீண்டு வரதுக்கான வழி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது குருவுடைய 12ஆம் இடத்துலேருந்து 1ஆம் இடத்துக்கு வந்தவொடனே 11ஆம் இடம் ஆக்டிவேஷனாகவும் திருமணத்துக்குரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். மறுமணமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை அமையும். நல்ல கணவர் அமைவாங்க, நல்ல மனைவி அமைவாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான யோக வாழ்க்கை அனுபவிப்பதற்கான அத்தனை சூழலையும் அப்படியே கதவுகள் திறக்கப்பட போகுது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சு போன எந்த விஷயத்தையும் திரும்ப திரும்ப பேசிடாதீங்க யார்கிட்டையும். உங்கள் காதலிடம், காதலியிடம், அண்ணனிடம், தம்பியிடம், சகோதரனிடம், தாயிடம், யாரிடம் பேசாதீங்க. அப்படியே அமைதியாக இருங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்ற நிலையில் இருங்க. ஏன்னா மிக முக்கியமாக மனசு வந்து கெட்ட வார்த்தை பேச வைக்கும், ஏங்க வைக்கும், எதிர்மறையாக இணைக்க வைக்கும். எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடாதீர்கள். உங்களை அறியாமல் பேசக்கூடிய அந்த வார்த்தை மேலும் மேலும் எதிர்மறையான வழிக்குள் உங்களை கொண்டு செல்லும். அந்த வழிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா திரும்ப மீண்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். அதே போல் மிக முக்கியமாக செவ்வாயுடைய 8ஆம் பார்வை கேதுவை பார்க்கிறார். கேதுவை பார்க்கும்போது ரிஷபத்துக்கு 5ஆம் இடம் வேலை செய்யும். முக்கியமாக ஆன்மீக சிந்தனையை கொடுக்கும். சீவ சமாதிக்கு போவீங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மொத்த வாழ்க்கையும் சரியாயிடும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னா கண்டிப்பாக ஜீவ சமாதிக்கு போகணும். சித்தர் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு 5ஆம் இடம் தூய்மையாகிடும். அப்படியே 9ஆம் இடமும் தூய்மையாகிடும். அந்த திரிகோண அமைப்பை யோக வாழ்க்கையை கொடுத்துரும். யோக வாழ்க்கை. அதே மாதிரி ரொம்ப நாளாக இருந்த பணம் வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக இருந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு. இது கிளியர் ஆன உடனே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், கையில் கால பைரவரை வழிபடுங்க. வழிபட்டுட்டு நீங்கள் இனிப்பான உணவுகளை அன்னதானம் பண்ணுங்கள். இனிப்பான உணவுகளை அன்னதானம் பண்ணுங்கள் வெள்ளிக்கிழமையில். மற்ற நாளாக இருந்தால் சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணலாம். ரொம்ப யோக வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். அடுத்தது எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. எதிர்மறை மனிதர்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், தொழில் பார்ட்னராக இருக்கலாம், திருமண வாழ்க்கைக்குரிய பார்ட்னராக இருக்கலாம். ஒரு திருமண வாழ்க்கைக்காக வராங்க, ஆனால் அவங்களால் தொந்தரவு ஏற்படுது. அந்த எதிர்மறையான ஆட்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. மிக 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 உன்னதமான கோடீஸ்வர யோக வாழ்க்கைக்கான வழிகள் திறக்கப்பட போகிறது. எதிர்மறை மனிதர்களிடமிருந்து தப்பித்து விட்டீர்கள். இனி உங்களுக்கு எல்லாம் ஏற்றம்தான். தங்க நகைகள், ஏராளமான செல்வங்களை இன்னும் 2 மாதத்துக்கு பிறகு வாங்கிட்டே இருப்பீங்க. ஒரு 200 பவுன் வாங்கினாலும் ஆச்சரியம் இல்லை, 1000 பவுன் வாங்கினாலும் ஆச்சரியம் இல்லை. சக்திக்கு தகுந்த மாதிரி இருந்தாலும் ஒரு 10 பவுன் வாங்க முடியாதவங்க 50 பவுன் வாங்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படும், 100 பவுன் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த குரு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிவ், பவர்ஃபுல்லாக. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர சுக்கிரன் வெளிச்சம், தங்க நகைகளை வாங்க வச்சிடும். பல்வேறு விதமான இன்னல்கள், தொல்லைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக விலகிடும். அந்த சனியுடைய பார்வை குரு மேலே விழாது. அதே மாதிரி ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள், எதிர்மறையான சிந்தனை உள்ள மனிதர்கள், இப்படி எல்லாரும் உங்களை விட்டு விலகி யோக வாழ்க்கைக்கான வழிகள் கிடைச்சிடும். இதுக்கிடையே நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எழுதிட்டு தெளிவாக சொல்கிறேன்.
தெளிவாக சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும்னு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். முடியும் பட்சத்தில் பார்த்து உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அடுத்தது, இந்த வீடியோ உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கும் ரிஷபராசியில் இருக்கிறாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். குரூப்பில் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் பயனடையட்டும். இந்த சேனல், புது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை முழு மனதோடு பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும், நடந்தே தீரும். நல்ல விஷயங்கள் உங்களுக்காகவே இருக்கிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முழு மனதுடன் இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.